அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வந்து மாணவியாவான ஆமில்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆமில் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி பார்த்தோம் அப்படின்னா லெஃப்லியத்தான ஆமில்கள் அப்படின்னு பார்த்தோம். லெஃப்லியத்தான ஆமில்களை மொத்தம் எத்தனை பிரித்தாங்க? 100 பார்த்தோம். அந்த 100 எப்படி பிரித்தாங்க? 20 வகையாக பிரித்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து எப்படி மேனவியாவான ஆமிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல் ஆமிலு மேனவியும், மேனவியாவான ஆமில்கள். அல் ஆமிலு மேனவியும், மேனவியாவான ஆமில்கள் அப்படின்னா அர்த்தத்தை சார்ந்த ஆமில்கள். சரிங்களா? ஆமிலும் அதுவும் ஒரு ஆமில் தான். லா யுலுஃபது மொழியப்படாது, பிலிசானி நாவால் மொழியப்படாது, பல் மாறாக யோரஃப் அறியப்படும், பில் கல்பு உள்ளத்தால் அறியப்படும். இப்போ வந்து அல் மாலு பொருளாகிறது, ஃபில் கீசி பையிலே உள்ளது. இப்போ அல் மாலு ஃபில் கீசி ஃபீ வந்ததுனால தான் கீஸ் கீசின்னு வந்திருக்கு அப்படிங்க. இப்போ கீசி அப்படின்னு ஜரு செஞ்சுருக்கு அப்படின்னு பார்த்தோம். இதை வந்து நம்ம என்ன செய்யணும்? கல்பால் அறியணும். இது முபுததா இது ஹபரு அப்படிங்கிறதா தாங்க சொல்கிறாங்க. வகுவைனும் அதுவாகிறது இஸ்னானு இரண்டாக இருக்கும். அகதுகுமா விரண்டில் ஒன்று அல் இபுதிதாவு ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கும். ஆரம்பிக்கக்கூடியதுனா என்னது? ஐ அதாவது அதுக்கு விளக்கம் கொடுக்காங்க. ஐ அதாவது ஹொலூல் இஸ்மி, இஸ்மு நீங்கியதாக இருக்கும். என்ன எதை விட்டும் நீங்கியதாக இருக்கும்? எதை விட்டு நீங்கியதாக இருக்கும்? அனில் அவாமிலி லெஃப்லியத்தி சொல்லாலான, ஏன்னா சொல்லாலான அவாமில்களை விட்டும் நீங்கியதாக இருக்கும். அப்போ அந்த ஹுருஃபு ஜர்ரா இருக்காது, ஏன்னா அந்த இன்ன உடைய சகோதரிகளாக இருக்காது. இப்படி 100 ஆமில்கள் பார்த்தோம்ல, அந்த 100 ஆமில்களை விட்டும் இந்த இஸ்மு வந்து நீங்கியதாக இருக்கும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. வகுவ இன்னும் அதுவாகிறது இருஃபோ ரஃபோ செய்யப்படும். எதுக்கு? முபுதாவுக்கும் ரஃபோ செய்யப்படும், வல ஹபரு இன்னும் ஹபருக்கும் ரஃபோ செய்யப்படும். புரிஞ்சுட்டிங்களா? முபுதா ரஃபோ செய்யப்படும், இன்னும் ஹபரும் ரஃபோ செய்யப்படும் அப்படி சொல்லி சொல்லிட்டாங்க. புரிஞ்சுட்டிங்களா? அப்போது மானவியாவான அமில்கள் இப்போ பாருங்கள், ஜைதும் முன்தலிக்கும், ஜைத் நடக்கக்கூடியவனாக இருக்கும். இப்போ ஜைதை கொண்டு ஆரம்பிக்கும், அப்படிதானே? அதனால இது முபுததா, முன்தலிக்குன் என்பது ஹபர், இதுவும் ரஃபோ பெற்றுதான் இருக்கும். அப்போ இது சொல்லாலான அமில்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? ஜெய்துங்கிற வார்த்தை ஆரம்பத்தில் வரும், ரெண்டாவதாக வரும், நடுஸில் வரும், கடைசியில் வரும். இந்த இடத்துல நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் மேட்ரு. சரிங்களா? இது வந்து லெஃப்லியத்தான அமில்களா? கிடையாது, மாணவியாவான அமில்கள். ஆமில் தான் இந்த ஜெய்துங்கிற ஆமில், முன்தலிக்குன் என்பது மாமூலு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இது அர்த்தத்தை சார்ந்த அமில். இந்த இடத்துல தான் ஜெய்துன் என்பது முபுததாவாக வந்திருக்குன்னு சொல்லணும். புரிஞ்சுட்டிங்களா? முஹம்மது ரசூலுல்லாஹி, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். முஹம்மது முப்ததா, ரசூலு ஹபர் முலாஃப், அல்லாஹி முலாஃப் இலைஹி. வசானிஹிமா அவ்விரண்டில் இரண்டாவது கவுனுல் முலாரி முலாரியாக இருக்கும், ஹாலிய நீங்கியதாக, அனில் அவாமிலி ஆமில்களை விட்டு நீங்கியதாக இருக்கும். ஏன்னா எப்படிப்பட்ட ஆமில்களை விட்டும்? ஆமிலின் நாசிபி வல் ஜாசிமி நசபு செய்யக்கூடிய இன்னும் ஜஸ்மு செய்யக்கூடிய ஆமில்களை விட்டும் நீங்கியதாக இருக்கக்கூடிய முலாரியாக இருக்கும். மொத்தம் இங்கே எத்தனை சொன்னாங்க? வகுவ இஸ்னானுன் ரெண்டு சொன்னாங்களா, அது ரெண்டாக இருக்கும். அஹதுகுமா விரண்டில் ஒன்று தான் நம்ம என்ன பார்த்தோம்? முபுததா ஹபருன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ ரெண்டாவது என்ன பார்க்கோம்? ரஃபு செய்யக்கூடிய இதில் முலாரியா ஃபாரில் முலாரியை நம்ம பார்க்குறோம். அதான் சொல்கிறாங்க, நசபுடைய ஆமிலை விட்டும் இன்னும் ஜசம் செய்யக்கூடிய ஆமில்களை விட்டும் நீங்கியதா முலாரி இருக்கும். அதான் ரஃபு செய்யும். வகுவ இன்னும் அதுவாகிறது இருஃபவு ரஃபு செய்யும் முலாரி, முலாரி வந்து ரஃபு செய்யும், முலாரிக்கு ரஃபு செய்யப்படும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜெய்துன் எலிரிபு, ஜெயித் அடிப்பவனாக இருக்கிறான். அப்போ முபுததா ஹபர், முபுததா ஹபர். இப்போ ஏன் எலிரிபு இது ஒன்றாச்சா? இன்னொன்று என்னன்னு கேட்டால் இந்த ஹபர் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஜும்லா ஃபாலியாவாக இருக்குது, அதை கவனிச்சுக்கணும். ஒற்றை வார்த்தையாக இருக்கும். ஜெய்துன் ஆலிமுன், ஜெயித் ஆலிமாக இருக்கிறான். இப்போ முபுத ஹபர் எப்படி இருக்குது? ஒற்றை வார்த்தையாக இருக்குது. ஆலிமுன் என்ற ஒற்றை வார்த்தையாக இருக்குது. சரிங்களா? ஜெய்துன் ஃபில் மஸ்ஜிதி, ஜெயித் பள்ளிவாசலிலே இருக்கிறான். இப்போ இது எப்படி இருக்குது? ஜார் மஜ்ரூரா இருக்குது. ஜெய்துன் எலுரிபு, இப்போ ஜெயித் அடிப்பவனாக இருக்கிறான். இப்போ இது எப்படி இருக்குது? ஜும்லா ஃபேலியாவாக இருக்குது. இப்படி ஹபர் எப்படினாலும் வரும். இது ஒரு விஷயம். இன்னொன்று என்ன கவனிக்கணும் அப்படின்னா எல்லரிபூன் ஏன் ரஃபோ செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டால் லம் முன்னாடி வரலை, லன் என்பது முன்னாடி வரலை. இப்போ ஜெயித் அடிக்கவில்லைன்னா லம் லம் வந்துச்சுன்னா எல்லரிப் சொல்லுவோம், லன் வந்துச்சுன்னா எல்லரிபேன்னு சொல்லுவோம். ரெண்டுமே இல்லைல்ல. அப்போ இது எப்படி இருக்குது? எல்லரிபு என்று இருக்குது. எதனால்? நசபு செய்யக்கூடிய, நசபுனா எது செய்யும்? லன் என்பது. ஜஸ்மு செய்யக்கூடிய, ஜஸ்மு எது செய்யும்? லம். அப்போ அந்த லன் இன்னும் லம்ம லம்மா லம் என்ற ஆமில்களை விட்டு நீங்கள் தான் முலாரி இருக்குது. அதனால தான் இந்த இடத்துல ரஃபு செஞ்சுருக்கு. என்ன செய்யக்கூலு கூறுவார்கள், சுஃபஹாவு மடையர்கள் கூறுவார்கள். புரிஞ்சுட்டிங்களா? இந்த இடத்துல ஏன் அப்படி இருக்குது? லம் லன் முந்தலை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டிங்களா? இதான் மானவியமான அமில்களை பற்றி சொல்லப்படுது. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டால் ஹாத்திமத்துன் ஃபி பயானி தவாபியை, ஹாத்திமத்துன் முடிவுரையை பற்றி சொல்கிறாங்க. ஏன்னா முன்னுரையை பற்றி நம்ம பார்த்தோம், இப்போ என்ன பார்க்க போகிறோம்? முடிவுரையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த ஹாத்திமத்துன்ல எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால் ஃபி பயானில் தவாபியை, அதாவது தவாபிய, தாபிய அப்படின்னா பின்தொடரக்கூடியது, அதனுடைய பன்மை தான் எனது தவாபிய. தவாபியோடைய விளக்கத்திலே இருக்கிறது. முன்னுரை என்பது, சாரி, முடிவுரை என்பது தவாபியோடைய விளக்கத்தில் இருக்கிறது. அந்த தவாபியெல்லாம் என்னது அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. ஏழம் தெரிந்துகொள். என்ன? இன்ன தவாபிய, நிச்சயமாக தவாபிகள் பின் தொடரக்கூடியவைகள், ஹம்சத்துன் 5. என்னதெல்லாம்? அஸ் சிஃபத்து, சிஃபத்தாக இருக்கும். வத் தஅகீது இன்னும் தஅகீதாக இருக்கும். வல் பதிலு இன்னும் பதிலாக இருக்கும். ஏன்னா வ அத்துஃபுல் பயானி இன்னும் அத்துஃப் பயானாக இருக்கும். வ அத்துஃபுல் பில் ஹர்ஃபி இன்னும் அத்துஃபு பில் ஹர்ஃபியாக இருக்கும். ஏன்னா எழுத்தை கொண்டு அத்துஃப் செய்யக்கூடியதாக இருக்கும். வகி எனும் அதுவாகிறது. தத்தபியோ பின்தொடரும், இல்லை தத்துபவு பின்தொடரும். மத்துபோ பின், அதாவது மத்துபூக்களை பின்தொடரும். மத்துபோனா என்னதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபி ஆராபி, அதனுடைய யாராபிலே மத்துபூக்களை பின்தொடரக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? இப்போ என்னன்ட்டு இந்த இடத்துல உங்களுக்கு மத்துபூ என்னன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க? மொத்தம் 5 சொன்னாங்க. அதில் ஃபர்ஸ்ட்டு சிஃபத் வந்துச்சு, ரெண்டாவது தர்க்கீது வந்துச்சு, மூணாவது பதில் வந்துச்சு, நாலாவது அத்துஃப் பயானு, அஞ்சாவது அத்துஃபுல் பில் ஹர்ஃபி பார்த்தோம். இப்போ பாருங்கள் சிஃபத்து. சிஃபத்துனா என்னது? வர்ணனை. சரிங்களா? வர்ணிக்கக்கூடிய வார்த்தைகளை கொண்டு தன்மையை சொல்லுது. வர்ணனை அப்படிங்கிறது சும்மா சொல்கிறது தான். ஆனால் வர்ணனை என்பது அசல்ல வஸ்பு தான். சரிங்களா? சிஃபத்து என்பது தன்மையை எடுத்துக்காட்டுவது தான் சிஃபத்து. ஜானி ரஜுலுன் கரீமுன், சங்கையான மனிதர் என்னிடத்தில் வந்தார். ஜா என்பது ஃபாயிலு, நூன் என்பது விக்காயா, ஏ வந்து மஃபூலு. இந்த நூனை ஏமா நம்ம விக்காயான்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ இந்த முத்தக்கல்லிமான யா ஒரு இஸ்மோட சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பைத்துன், பைத்துன் ப்ளஸ் ஏ, என்னுடைய வீடுன்னு சொல்லணும். இப்போ இது சேர்க்கும்போது எப்படி சொல்லுவோம்? பைத்தின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ முத்த கல்லிமான யா ஒரு இஸ்மோட சேரும்போது அந்த கடைசி வார்த்தைக்கு என்ன செஞ்சிடும்? கசரா செஞ்சிரும். அப்படிதானே? ஃபேல என்ன வரக்கூடாது? கசர் என்பது வரக்கூடாது. அப்போ வரக்கூடாது. அப்போ முத்த கல்லிமான ஏ சேருதில்ல, அப்போ அந்த ஃபேலை பாதுகாக்கிறதுக்காக இந்த நூன் என்பது வந்திருக்கு. அதனால தான் இதை விக்காயான்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஃபேல். சரிங்களா? ஃபேல் நூன் விக்காய ஏ மஃபூலு, ரஜுலுன் வந்து ஃபாயிலு ப்ளஸ் மௌசூஃப், கரீமுன் என்பது சிஃபத்து. இதை தான் நம்ம துருஸில் வந்து மண்ணூத்து நியாத்து அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரிங்களா? அந்த ரஜுலுன் என்பது தாபிய, இது மத்துபோ. ரஜுலுன் என்பதை பின்தொடரப்படுதுல, அதனால இது மத்துபோ.
அப்போது மௌசூஃப் சிஃபத்து, சிஃபத் என்பது மௌசூஃபை பின்தொடரக்கூடியது. இப்போ இதில் என்ன யாராப் இருக்கோ சேம் அதே யாராப் இதுவாக இருக்கும். இது ஒருமையாக இருந்துச்சுன்னா இது ஒருமையாக இருக்கும், இது பன்மையாக இருந்துச்சுன்னா இது பன்மையாக இருக்கும், இது ஆண்பாலாக இருந்துச்சுன்னா இது ஆண்பாலாக இருக்கும். ஏன்னா மண்ணூத்து நேரத்தில் இது மாரிஃபா இருந்துச்சுன்னா இது மாரிஃபா இருக்கும், நக்கீராவாக இருந்துச்சுன்னா நக்கீராவாக இருக்கும். இப்போ பாருங்கள், 10ல் 4 இருக்கணும். சரிங்களா? எதுலலாம் ஒருமை இருமை பன்மை 3 ஆச்சா? மாரிஃபா நக்கீரா 4 5 ஆச்சா? ஆண்பால் பெண்பால் 7 ஆச்சா? என்ன 7 ஆச்சு. அதுக்கடுத்து ரஃபவு நசபு ஜர்ரு 10 ஆச்சா? இந்த 10ல் 4 இருக்கணும். 4னா எப்படி பிரிக்கணும் அப்படின்னு கேட்டால் மாரிஃபா நக்கீரா அந்த ரெண்டும் சேர்ந்து 1. ஏன்னா வாஹிது தஸ்னியா ஜம்மு இது 1, அப்போ 2 ஆச்சு. சரிங்களா? மாரிஃபா நக்கீரான்னு சொல்லிட்டேன்னா இது சொல்லிட்டேன்னா ஆண்பால் பெண்பால் பாலினத்தில் இருக்கணும். அப்புறம் ஏராப்ல ரஃபவு நசபு ஜர்ரு இப்படி அந்த 4லையும் ஒன்று ஒன்று இருக்கணும். இப்போ எதுலலாம் ஒன்றிணைந்து இருக்குது? இது ரெண்டுமே முதக்கர் ஆண்பாலாக இருக்குது. ரெண்டுமே எப்படி இருக்குது? ரஃபவு செஞ்சு இருக்குது. சரிங்களா? ரெண்டுமே ஆண்பால், ரெண்டுமே ரஃபவு செஞ்சுருக்கு, ரெண்டுமே நக்கீராவாக இருக்குது, குறிப்பு இல்லாததாக இருக்குது. ஓகேவா? அப்புறம் ரெண்டுமே எப்படி இருக்குது? ஒருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு ஐத்து ரஜுலன் ஆலிமன், ஆலிமான மனிதரை நான் பார்த்தேன். அப்படி ஃபாலமிர் ஃபாயிலு மஃபூலு மௌசூஃபு சிஃபத்து. இது அப்போது அந்த மௌசூஃபை பின்தொடர்றதுனால சிஃபத் என்பது மௌசூஃபுடைய அடையாளத்தின் மீது தான் இருக்கும். அப்போ இது நசபு, இது நசபு. ஓகேவா? இப்போ மரத்து பி ரஜுலின் தாஜிரின், நான் கடந்து சென்றேன். பி ரஜுலின் தாஜிரின், வியாபாரியான மனிதருக்கு அருகாமையில் நான் கடந்து சென்றேன் அப்படின்னு வருது. அப்போ இங்கே ஜரு செஞ்சிருக்கு, இது ஜரு செஞ்சிருக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கேன். அல்லாஹ் தாலா உங்களுக்கு புரியக்கூடிய பாக்கியத்தை தரட்டும் ரப்புல் ஆலமீன். அடுத்து பார்ப்போம்.
செஞ்சேன். அமைதியா.
அத்தஅக்கீது, தஅக்கீதுன்னா உறுதிப்படுத்தல். ஜானி ஜெய்து நப்சகு, ஜெயித் அவனே என்னிடத்தில் வந்தான். இந்த நப்சுகு எதெல்லாம் தஅக்கீதுக்காக பயன்படுத்தப்படும் சொல்லிட்டு நான் ஆரம்பத்தில் சொன்னோம்ல, அந்த ஜருடைய ஹர்ஃபுலேருந்து நான் விளக்கம் கொடுக்கும்போது இதுக்கு நான் கொடுக்குறேன்னா, இப்போ ஜைத் அவன்தான் என்னிடத்தில் வந்தான் அப்படிங்கிறதுனால இந்த ஜைதுனுக்கு என்ன யாராபோ சேம் அதே நப்சுகுங்கிறதுக்கும் அதே யாராபு தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ தாபிய மத்துபோ, அந்த தாபியாளுக்கு என்ன யாராபோ அதே மத்துபோவுக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜாயினி இதே அதே தான். ஃபாயிலு நூன் விக்காய ஏ மஃபூலு, இது வந்து என்னது? ஃபாயிலு. இதுக்கு நீங்கள் என்ன தர்க்கீப் கொடுக்கணும்? கீழே பாருங்கள், நம்பர் 1 கொடுத்துருக்கா. நம்பர் 1 கொடுத்துட்டு நப்சுங்கிற தாக்கீது அடி கொடுத்துருக்கா, அதை நீங்கள் கொடுத்தாலே போதுமானது. ஏன்னா அப்புறம் இந்த இது வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஏகப்பட்ட தடவை. ஒரு இஸ்மோட லமீர் சேர்ந்து வரும்போது அது முதாஃப் முதாஃப் இலைஹின்னு சொல்லுவோம். ரஅய்து அம்ரன் நப்சஹு, அம்ரை தான் நான் பார்த்தேன். வ மரத்து பி பக்ரின் நப்சிஹி, பக்கருக்கு அருகாமையில் தான் நான் கடந்து சென்றேன். என்ன பதில்? பதிலுங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பதில் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விளக்குறேன். ஜஆனி ஜெய்துன் அபூக்க, ஜெயித் உன்னுடைய தந்தை என்னிடத்தில் வந்தார். அப்போ ஜெயித் உன்னுடைய தந்தை என்னிடத்தில் வந்தார் அப்படி சொல்லி சொன்னால் ஜெய்துங்கிறது என்ன யாராபோ அதே தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே தான் இது. இதை ஜெயித், அதாவது வந்து உங்கள் அத்தா ஜெயிது அப்படி சொல்லுவோம்ல, உன்னுடைய தந்தை ஜெயித், ஜெயித் என்னிடத்தில் வந்தாலும் சரி, உன்னுடைய தகப்பனார் ஜெயித் என்னிடத்தில் வந்தாலும் சரி, ஒன்று தான். தெரியுதா? இப்போ வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டால், உமர், அதாவது அப்துல்லா இப்னு உமர் அப்படின்னு, அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லா அப்படின்னு சொன்னாலும் ஒன்று தான், இப்னு உமர்னாலும் ஒன்று தானே. உமர் அலிலாவுடைய பையனை தானே குறிக்கும். அந்த மாதிரி தான் ஜெயித் உன்னுடைய தந்தை என்னிடத்தில் வந்தார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜெயிது வேற, உன்னுடைய தந்தை வேற கிடையாது. ஜெயிதை தான் உங்கள் அத்தா. எப்படி சொல்ல, ஆயிஷா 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 என்னிடத்தில் வந்தாள், உங்கள் அம்மா ஆயிஷா என்னிடத்தில் வந்தாள் அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. வராய்த்து ஆபிதத்தன் ஆபிதத்தன் உம்மக்க, ஆபிதா உன்னுடைய தாய், உன்னுடைய தாயை நான் பார்த்தேன். மரத்து பி ஹாமிதின் அஹீக்க, உன்னுடைய சகோதரன் ஹாமிது கருகாமையில் நான் கடந்து சென்றேன். எல்லாம் அதே தான். ஃபாயிலு நுண் விக்காய ஏ மஃபூலு ஃபாயிலு பதிலு பதில் முதாஃப் முதாஃபிலேஹி, சேம் அதே தான். இதில் என்ன ஃபாலமீர் ஃபாயிலு மஃபூல், என்ன மஃபூலு பதில் முதாஃப் முதாஃபிலேஹி. இதுவும் ஃபாலமீர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூரு பதில் முதாஃப் முதாஃபிலேஹி. அத்துஃபுல் பயான் அக்சம பில்லாஹி அபு ஹப்சின் உமரு. அத்துஃப் பயான் பாருங்க. அக்சம பில்லாஹி அபு ஹப்சின் உமரு, என்ன அல்லாவிடத்தில் சத்தியம் செய்தார்கள் அபு ஹப்ஸ், ஹப்சாவின் தந்தை உமர் அலி அவர்கள். அப்போது ஹப்சாவின் தந்தை இந்த இருக்கா, இதுக்கு இது விளக்கம் கொடுத்துருக்கு. சரிங்களா? அத்துஃப் பயான் அப்படின்னு சொல்லிட்டு அதான் இது. மா மஸ்ஸகா மின் நக்கபின் வலா தபரின். மா மஸ்ஸகா அப்படின்னா அவளிடத்தில் இல்லை, பி நக்குபின் முன்புற காயமோ இன்னும் பின்புற காயமோ அவளிடத்தில் நின்றும் இல்லை. இல்லை அப்படின்னா எது இல்லை அப்படிங்கிறது இதை என்ன செய்து விளக்குது. இப்போ இதுக்கு வேணால் நீங்கள் தர்கிப் நம்பர் 7 சொல்லி கொடுத்துருக்கல, அதை பாருங்கள், கீழே உங்களுக்கு புரியுதான்னு பார்ப்போம்.
அக்ஸமு என்பது ஃபாயிலு, பில்லாஹி ஜார் மஜ்ரூர் நம்ம பார்த்துருக்கோம். அபு என்பது ஃபாயில் முலாஃப், ஹப்ஸ் என்பது முதாஃபிலேஹி, உமருங்கிறது அத்துஃப் பயான். இது நம்மளுக்கு டக்குன்னு என்ன செஞ்சிடும்? புரிஞ்சிரும். அது கூட நம்மளுக்கு புரிஞ்சிரும். அதுக்கு அடுத்து உள்ளது தான் நம்மளுக்கு என்ன செய்யணும்? புரியணும். மா ஹர்ஃபு நஃபி. இப்போ வந்து இல்லை அப்படிங்கிறது ஹர்ஃபு நஃபி. மஸ்ஸங்கிறது ஒரு ஃபாயிலு, சரிங்களா? மஸ்ஸங்கிறது என்னது? ஒரு ஃபாயிலு. இந்த ஹா கொடுத்துருக்கல, மஸ்ஸஹா, அது வந்து மஃபூலு. புரிஞ்சுட்டிங்களா? அதில் உள்ள அந்த மின் என்பது ஜாரு, நக்கபின்கிறது மஜ்ரூரு, லெஃப்லன் ஃபாயிலு பி மாய்னா, அது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். லெஃப்லத்தான ஆமில்கள் என்ன. அதுக்கடுத்து அத்துஃபு மாத்துஃபு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அவளை தொட்டதால் இல்லை, முன்புற காயமோ பின்புற காயமோங்கிறது இல்லை. மஸ்ஸன்னா தொட்டான், ஏன்னா ஃபாயில்னு தனித்து கொடுத்ததுனால அந்த இதை வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. முன்புற காயமோ பின்புற காயமோ இல்லை. சரி, அடுத்து பார்ப்போம். அல் அத்துஃபு பில் ஹர்ஃபி, இது தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான். ஜானி ஜெய்துன் வ அம்ருன், ஜெயித் என்னும் அம்ரும் என்னிடத்தில் வந்தார்கள். ஜா என்பது ஃபாயிலு, நூன் என்பது விக்காயா, ஏ என்பது மஃபூலு. சரிங்களா? ஜெய்துன், ஜா என்பது ஃபாயில், நூன் விக்காயா, ஏ மஃபூலுன்றமா இந்த ஜெய்துங்கிறது தான் ஃபாயில். இதை தொடர்ந்து இந்த அம்ரூர் வருது, அம்ருங்கிறது வருதுனால இந்த யாராபு. இதில் இதுக்கு அத்துஃப் பயானா வந்ததுனால தான் உமருன்னு வந்திருக்கு. புரியுதா? சரி. வராய்த்து அம்ரன் வ பக்ரன், அம்ரையும் பக்ரையும் நான் பார்த்தேன். வ மரத்து பி பக்ரின் வ ஹாலிதின், பக்கரு இன்னும் ஹாலிதுக்கு அருகாமையில் நான் கடந்து சென்றேன். இதோட அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சிட்டு, சரிங்களா? இந்த அத்துஃப் பயானு, இந்த பதில், இந்த தாக்கீது, அப்புறம் அத்துஃபுடைய ஹர்ஃபு இந்த வாவு மட்டுமா, மொத்தம் 10 எழுத்துக்கள் இருக்குது, அது என்னது அப்படிங்கிறதுல திரும்ப வந்து நம்ம விளக்கமாக பார்க்கும்போது இன்ஷால்லா நம்ம பார்ப்போம். அல்ல இதோட அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சிட்டு இனிமேல் விளக்கத்தை தான் நம்ம தனித்தனியாக தனித்தனியாக இன்ஷால்லா பார்ப்போம். சரிங்களா? அல்லாஹ் தாலா இன்றைக்குள்ள கல்வியை உங்களுக்கு மற்றவங்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு விளக்கத்தை ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு தரட்டும். இந்த கல்வியை பயனுள்ளதாகவும் ஆக்கி தரட்டும். சரிங்களா? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீல் அலீம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.